விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, மார்கழி மாதம் பதினோராம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல மாலை ஆறு மணி ஐம்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்யறார். அதுக்கப்புறம் மேல் விசாக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். இன்றைய திதி ஏகாதசி. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை ஆறு மணி ஐம்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை ஆறு மணி ஐம்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று சர்வ ஏகாதேசி. இம்மகாவிஷ்ணு பாம்பனையின் மீது ஆதிசேஷன் மீது படுத்திருக்கும் காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும், மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற மந்திரங்களை காதுகளால் கேட்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க விஷ்ணு ஆலயங்கள்ல மகாவிஷ்ணுவின் அவதாரம் கொண்ட ஆலயங்கள் எதுல வேணாலும் பிரார்த்தனைகள் செய்யறதும், துளசி, தாமரைப்பூ, உலர் திராட்சை மற்றும் பழங்கள் சமர்ப்பணம் செய்யறது இந்த சந்திராசிரமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். இப்படி சந்திரன் சுவாதி விசாகம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட். அப்ப பாருங்களேன், வீட்டை சுத்தமா கிளீன் பண்றது, ஷெல்ஃபை கிளீன் பண்றது, இந்த ஃப்ரிட்ஜு மெக்கானிசம் ஃப்ரிட்ஜு மெக்கானிசம் ஆமாங்க, இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற பழைய பொருட்கள்லாம் டிஸ்போஸ் பண்றது, அதே மாதிரி ஒழுங்குபடுத்துறது, நம்மளுடைய டேபிளை ஒழுங்குபடுத்துறது, நம்மளுடைய ஆஃபீஸ் டேபிள்ஸ் எல்லாம் ஒழுங்குபடுத்துறது, அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ரேக்கு, கபோர்டு, டேபிள் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சரி செய்யறது, இந்த பழ என கழிதலும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதே மாதிரி போட்ட பிளான் போட்டபடி கரெக்டாக நடக்கும். மாலை நேரத்துல அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். பொருளாதார ஆதாயம் இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வேலை தலைக்கு மேல சார், ஒரே கம்யூனிகேஷனா இருக்கு, இந்த வாட்ஸ்அப்ல இந்த மெசேஜ் எல்லாம் பார்க்கல, இந்த மெயிலை ஓப்பன் பண்ணி பார்க்கல, இந்த கம்யூனிகேஷன் வரல, இந்த கம்யூனிகேஷன் எனக்கு தெரியல, என்கிட்ட சொல்லலை அப்படின்னு தடுமாற வேண்டிய தருணங்கள். கெட்டிக்காரத்தனமான பலன்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு சொல்ல முடியாது. எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது நிறைய எதிர்ப்பு ரொம்ப பலமோ அப்படின்னு. இந்த காது மூக்கு தொண்டை எப்ப பார்த்தாலும் இந்த மூக்கை தேய்ச்சி தேய்ச்சி மூக்கை அரித்து அரித்து தும்மல் வர வேண்டிய தருணங்கள். ஜில்லுன்னு ஜில்லுன்னு ஒரு காதல் இல்லை, ஜில்லுன்னு இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, என்ட்டு என்ட்டு அட அதாங்க இஎன்டிங்க, இயர் நோஸ் த்ரோட்டு அப்படிங்கிறதுல சின்ன பாதிப்பு அப்படிங்கிறது. மூக்கு அரித்து அரித்து தும்மல் வர வேண்டிய தருணங்கள், அலர்ஜி, ஒவ்வாமை இது போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். இந்த காஃபி டீ இதெல்லாம் சூடாக சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். நமக்கு எப்பவுமே பாருங்க, இன்னைக்கு ஆறுனதாவே கொஞ்சம் சூடாக கிடைக்குமா, ஆறி போச்சு, இல்லை இது வேண்டாம், கொஞ்சம் சாப்பாடும் ஆறி தான் போயிருக்கு அப்படின்னு. இந்த ஆறி போச்சு மாறி போச்சு இல்லை ஆறி போச்சு அப்படின்னு சொல்ற தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புண்ணிய காரியங்கள், ஒரு நல்ல உதவி, ஒரு ஆறுதல் அப்படிங்கிறது, இந்த மோட்டிவேஷன் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, பிள்ளைகள் விதத்துல நல்ல சந்தோஷம், குழந்தைகள்கிட்ட நல்ல தோழன் தோழியா பழக வேண்டிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி குழந்தைகளோட எதிர்காலத்துல இருக்க நம்பிக்கை அதிகமாகும். பா நம்பிக்கை நட்சத்திரமே நீ தான், இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும், அதுக்காக தான்ப்பா இவ்வளோ சாமி கும்பிடுறேன், அதுக்காக தான் இவ்வளோ பூஜை பண்றேன், அதுக்காக தான் இத்தனை தான தர்மம் பண்றேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள் இதெல்லாம் உங்க பெயர் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த நடைபாதை கடையில கூட நம்ம பேர் கொண்ட கடையை பார்த்தோம்னா அடடடா நம்ம பேர்ல ஒரு கடை வச்சிருக்காங்களேங்கிற சந்தோஷம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. இன்னைக்கு தெரிந்த நண்பர் ஒருவரை கடைவீதிக்கு போகும்போதோ வெளியில போகும்போதோ பார்த்து கை கொடுத்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள், அவங்கள்ட்ட ஒரு அரவணைப்பு அன்பு அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம். அப்ப இந்த ஓலா உபேர் இதெல்லாம் புக் பண்ணா நல்லா சூப்பரா ஸ்பிளாஷியான கலர்ல வண்டி அப்படிங்கிறது, சார் புது வண்டியா, ஆமா பளபளங்குது அப்படின்னு சந்துரு கலக்கிற அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. சுபத்துவமான சமாச்சாரங்கள், food, travel, accommodation, ticket has been confirmed, ticket has been reserved அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இதுல பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறதுலாம் இருக்கு. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள்ங்கிறது கடகராசி நேயர்களுக்கு வரவே வராது. தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமா அப்படிங்கிற சந்தோஷம் கடகராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான தருணம், நல்ல நல்ல ஒப்பந்தம், கிவ் அண்ட் டேக் பாலிசி, அந்த பாலிசி இந்த பாலிசி, இன்சூரன்ஸ் பாலிசி, மெடிக்கல் பாலிசிலாம் இல்லை, கொடுத்து வாங்கக்கூடிய கிவ் அண்ட் டேக் பாலிசி அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். பண சுழற்சி அப்படிங்கிறது, மணி ரொட்டேஷன் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய அமைப்பா இருக்கும். மாத கடைசியினுடைய பற்றாக்குறைகள் உங்களை பாதிக்கவே பாதிக்காது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். கரை நல்லது, ஐயோ நுரை நல்லது, இந்த நுரையா கரையா அப்படின்னு தடுமாற வேண்டிய தருணங்கள். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. மூடு ஸ்விங் அப்படின்னு போலாமா வேணாமா, போயிட்டு வந்தா வேலை கெட்டு போயிடுமா, வேலை கெட்டு போச்சுன்னா போக முடியுமா, டைம் வேற பத்தலையே, இந்த டைம் பத்தலை அப்படின்னு டைம் போதலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இந்த இருபத்தி நாலு மணி நேரம் பத்த மாட்டேங்க தான் சிம்மராசி நேர்லயே இன்னொரு ரெண்டு மணி நேரம் சேர்த்து இருந்தா நல்லா இருக்கும்ல, அதுக்கு என்ன பண்ணு, கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்கணும். எங்க நம்ம எந்திரிக்கிறதுக்குள்ளவே தான் விடிஞ்சிருது, விடிஞ்சதுக்குள்ள திருப்பி பார்த்தா மணி எட்டு, ஐயோ லேட் ஆயிடுச்சே, எட்டு இப்பவே லேட்டுன்னு சொல்ற தருணம் சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். மூடு ஸ்விங் அப்படிங்கிறது இருக்கும். ஞாபக மறதி, மன உளைச்சலுச்சோ அந்த ரகசியத்தை வச்சிருக்கவும் மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல, யாருக்கிட்டையாவது சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு ஆளை தேட வேண்டிய தருணம் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். நம் வீட்டுக்கு வேலை செய்ய வருபவர்களையும் தேட வேண்டிய தருணம் இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், அளந்து தான் பேசுவேன், அளந்து தான் கொடுப்பேன் அப்படின்னு இந்த இந்த பட்ஜெட்டுக்கு மேல போகக்கூடாது, இந்த பட்ஜெட்டை தாண்டி இருக்கக்கூடாது, டிஸ்கவுண்ட் கொடுங்க, பார்கெயின் பண்ண வேண்டிய தருணங்கள், நெகோசியேஷன் பண்ண வேண்டிய தருணங்கள், பிளசண்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. Sir escalator sir, sir going up sir, sir coming down sir. குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற விஷயங்கள், கை கொடுக்கும் கை அப்படின்னு சொல்ற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் ஆனந்தம் தர வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி இருக்காருங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. கண்ணாடிக்கு முன்னாடி நின்று, முன்னாடி கண்ணாடி, அதுக்கு முன்னாடி நின்று உங்க அழகு எழில் தோற்றம் பிம்பம், அழகு அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், hair styling centres, beauty centres, massage massage centres பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யும் போதே ஸ்பீடு ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. அப்போ வாகன பிரயாணங்கள் சந்தோஷம் தரும். பா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமா, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாமா அப்படின்னு இந்த புத்துணர்வு முகாம், புத்துணர்வு அட யானைக்கு தான் புத்துணர்வு முகாம்னு இல்லை, துலாம் ராசி நேயர்களே உங்களுக்கும் ஒரு புத்துணர்வு முகாம், ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். மைண்டெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், டென்ஷன் இருக்காது. நீங்க சந்திக்கிறவர்கள்லாம் நல்லவர்களாக இருப்பார்கள். மனது சுகம் தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி கை கொடுக்கும் கை, இணைந்த கைகள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், நல்ல குடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சி தரக்கூடிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி பிடித்த உணவு, பிரத்யேகமான ஆடை, நல்ல கலந்தாய்வு, சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள், கேலி கிண்டல் நக்கல் நையாண்டிகள் பெரிய அளவுக்கு இருக்கும். பிரயாணங்கள் சுகம் தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு அலைச்சல், மன உளைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். சார் என்னவோ தெரியல, என்னை பார்த்து பயப்புள்ள பேசிவிட்டான் அப்படின்னு இந்த பேசிவிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். குறைப்பட்டு கொள்ள வேண்டிய தருணங்கள். சந்திரனே கொஞ்சம் குறைப்பட்டு தான் நிற்கிறார். இன்னும் உங்க ராசியில அடி எடுத்து வைக்கல. உங்க ராசியில அவர் அடி எடுத்து வைக்கிற வரைக்குமே இந்த குறை பேசுறது குறை பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். அதிருப்தி, not satisfied, dissatisfaction அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், நம்பிக்கை கெட்டு போச்சு சார், நாணயம் கெட்டு போச்சு சார், வரவு செலவு கெட்டு போச்சு சார், யாரை நம்புறதுன்னு தெரியல, யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல, ஒரே குழப்பமா இருக்கே அப்படின்னு சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து ஒரு விரயம் கொடுத்து அவங்க கிட்ட, ஒரு இன்ஜினியரா இருக்கலாம், ஆடிட்டரா இருக்கலாம், அட்வொகேட்டா இருக்கலாம், அதே சமயம் ஒரு சட்ட ஆலோசகரா இருக்கலாம், ஒரு ஜோதிடரா கூட இருக்கலாம், ஒரு அப்பாயின்மெண்ட் கொடு கொடுங்க அப்படின்னு ஒரு ஃபீஸ் கட்டிட்டு காத்திருக்க வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி செல்ஃப் மெடிக்கேஷன் கூடவே கூடாது. மருந்து மாத்திரையில அலட்சியம் அப்படிங்கிறது இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்கள் இருக்கக்கூடாது. அப்புறம் லேசா தலைவலிக்கும், இந்த தலை சுத்தல் கொண்டு போய் ஒரு பக்கமா சாய்க்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக. சந்திரனே ஒரு பக்கமா தான் சாயிறாரு, பார்த்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபம் ஒண்ணு, amount has been credited, amount has been transferred, சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். எதிரிகிட்ட உங்களுடைய பலத்தை காட்டி ஜெயிக்க வேண்டிய ஒரு அமைப்பு. நல்ல குத்து, என்ன குத்து, குமாங்குத்து அப்படிங்கிறதெல்லாம் எதிரியை வீழ்த்த வேண்டிய தருணங்கள். அத்தனை எதிர்ப்பையும் எதிர்த்து நின்று போராடி வெற்றிக்களம் காண வேண்டிய ஒரு அமைப்பு. ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த குறை பேசுறேன், நமக்கு பிடிக்கலன்னா உடனே திட்டுறது, நமக்கு பிடிச்சா உடனே தூக்கி தலைமையில வச்சுக்கிறது, இது ரெண்டுமே வேண்டாம். எப்பவுமே நியூட்ரலா இருந்து பார்ப்போமே. அதே மாதிரி சில திறமைகளை நம் கைத்தட்டி பாராட்டுவது அப்படிங்கிறது தனுசு ராசினியர்களுக்கு நன்மை தரும். அதுல சர்ச்சை, வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் வச்சுக்காம இருந்தீங்கன்னா நல்லது. அதே மாதிரி வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க மகர ராசி நேயர்களை பொறுத்த டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன். ஸோ அப்பா முடியலப்பா அப்படின்னு இந்த அலாரம் வச்சுட்டு தூங்கினாலும் எந்திரிக்க முடியல, அலாரம் தாண்டி தூக்கம் போகுது அப்படின்னு சொல்ற தருணங்கள் நிறைய இருக்கும். நம்ம தாயேன்னு சொன்னா கூட நாயேன்னு சொன்னேன்னு சொல்லும்போது தான் ஒரு கோபம் வரும். அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, நானே நொந்து போய் பூ போட்டுட்டு இருக்க வேண்டிய ஒரு நாளா இருக்கு, என்னைய வந்து ஏன் நோய் நோய்ங்கிறீங்க அப்படின்னு. நம்ம அன்புக்குரிய உறவு மட்டும் நம்மளை கொஞ்சம் விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னா நம்மளால அதை தாங்கிக்கவே முடியாது. இந்த பாக்கி இந்த உலகமே எதிர்த்து நின்றுச்சுன்னா கூட வந்து பாருன்னு சொல்ற ஆள் தான் நீங்க. ஆனா அன்பு பாசத்துக்கு அடிமை ஆயிட்டோமே, அன்பையும் பாசத்தையும் கொட்டிட்டோமே, அன்பையும் பாசத்தையும் வச்சுட்டோமே, இது பெரிய ஒரு படபடப்பையும் பரிதவிப்பையும் கொடுக்குது அப்படின்னு சொல்ற தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன லாபங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு பசி ரொம்புது, ஆனா கையும் வாயும் ரொம்ப மாட்டேங்குது அப்படிங்கிற தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சிறப்பா இருப்பீங்க. செழிப்பு அப்படிங்கிறது சற்று குறைந்து காணப்படுவதற்கான ஒரு நாள். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குறுக்க வந்தியா குறுக்க வந்தியா, குறுக்க வந்த அப்படின்னு நிறைய பேர் சண்டை போடுவாங்க. சிக்னல்ஸ்ல எல்லாம் குறுக்க போகக்கூடாது. அதே மாதிரி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். வாகன தணிக்கை, ஆவணங்கள், ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸு, ஹெல்மெட்டு இது போன்ற விஷயங்கள்ல மிகுந்த கவனம் இருக்கணும். அதே மாதிரி எங்கே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல போகணுமோ அங்கே போகணும். எல்லா இடத்துக்கும் உங்கள் வண்டியவே தூக்கிட்டு போகக்கூடாது. சில கூட்டத்தை கருதி அதுக்கு என்ன புத்தாலித்தனமாக நடந்துக்கணுமோ அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. பார்க்கிங்ல பெரிய சர்ச்சை சிக்கல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வண்டியை எங்கே நிறுத்துறதுன்னு தெரியலையே, இவ்வளோ கூட்டமாக இருக்கே, இவ்வளோ கும்பலாக இருக்கே அப்படின்லாம் ஏக்கப்பட வேண்டிய தருணம், அலைய வேண்டிய தருணங்கள், எங்கே நிறுத்துறதுன்னு தெரியாம அலைய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்தவரோட உதவியை கேட்டு பெற வேண்டிய அமைப்பு. May I request you, could you please, would you please அப்படின்னு இந்த please, sorry, excuse me, thank you நீங்கள் யாருக்கு பயன்படும்னா கும்பராசி நேயர்களுக்காக தான் இருக்கும். நீங்கள் பணிவோடு இருக்கீங்கிறதுக்காக உங்களுக்கு மரியாதை இல்லைங்கிறது அர்த்தம் இல்லை. ப்ளீஸ், சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, தேங்க்யூங்கிற வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு கற்றுக்கங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். இந்த இருந்த இடத்துல இருந்தே, இந்த உட்கார்ந்த இடத்துல இருந்தே நீங்கன்னா மாட்டிப்பீங்க. அதே மாதிரி அலைச்சல், மன உளைச்சல், டக்குன்னு இந்த நடுராத்திரில முழிச்சுக்கிறது, விடிய காத்தால நேரத்துல முழிச்சுக்கிறது, தூக்கமின்மை ஒரு பெரிய தொந்தரவா இருக்கும். சார் மனதுக்குள்ள அந்த விஷயம் சுத்திட்டே இருக்கு சார், நான் அதை பத்தியே சிந்திச்சுட்டு இருக்கேன், ஒரு விஷயத்தை தான் டார்கெட் பண்றேன், அதை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிற நினைப்பு இருக்கும். ஆனா பாருங்க, இந்த டென்ஷன், படபடப்பு, பரிதவிப்பு இதெல்லாம் இருக்கும். டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். என்னவோ தெரியல, மனது வந்து ரெஸ்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு, இந்த மனசு ரெஸ்ட் ஆகலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இந்த ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுக்கிறதுங்கிறதெல்லாம் இன்னைக்கு ஆகாது. கொஞ்சம் தூரமா அலைஞ்சிட்டு வருது. அதே மாதிரி இருந்த இடத்துல இருந்தே எல்லா காரியமும் சாதிங்கன்னா மாட்டிப்பீங்க. நீங்களே கொஞ்சம் அலைஞ்சு தான் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அலைஞ்சு திரிஞ்சு காரியங்கள் முடிப்பது எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அவ்வளவுக்கு வருமானம் அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும். நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவண்ணாக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.